ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். கேட்ட மாதிரி காரிய தடைகள், காரிய சாதனை, ஏன்னா காரியம் நடந்தால் தான் நமக்கு எல்லாமே. வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சாதான் எனக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும், வீட்டில் நிம்மதி வரணும், எடுக்கக்கூடிய காரியங்கள் நடக்கணும், கிரக தோஷங்கள் முக்கியமாக சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோஷங்கள், ராகு கேதுவனுடைய தோஷங்கள் இது நீங்கணும் அப்படின்னா இந்த சனி பகவானை ஆளக்கூடிய ரெண்டு சாமி, ஒன்று விநாயகர், ஒன்று ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை பிடிக்க சென்று சனி தான் அவஸ்தைப்பட்டார், ஆஞ்சநேயர் அவஸ்தைப்படல. அது முக்கியமாக அந்த ராமகாரியமாக இருக்கிற சேத்து பந்தனம் நடக்கக்கூடிய காலத்தில் உனக்கு இத்தனை நேரம் உன்னை பிடிக்க வேண்டியிருக்கேன். நமக்கெல்லாம் ஏழரை நாட்டு சனிங்கிறது 7.5 வருஷம்னா எல்லாருக்குமே அது பொதுவான விதியாகவே வச்சிருக்கு. சிவபெருமானையே பிடித்தாட்டினார்னு சொல்லக்கூடியதெல்லாம் உண்டு இல்லையா? நம்ம நிறைய அந்த கதைகள் பார்த்துருக்கோம். விநாயகரை பிடிக்க போய் இன்று போன அளவா இன்று போன அளவான்னு அது 7.5 வினாளிகைகளோ 7 நாட்களோ என்னமோ பிடிக்கணும். 7 நாட்களுமே சனி வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருந்தாராம்மா. அப்போ விநாயகர் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா அவர் தியானத்தில் இருக்கார். சனி வந்து ஆஞ்சநேயர்கிட்ட நம்மக்கிட்டெல்லாம் சொல்லிட்டெல்லாம் வரதில்லை, அவர் வந்துடுறாரு. ஆஞ்சநேயர்கிட்ட அப்பா நீ பெரிய ராம பக்தன், உனக்கு விதிப்படி நான் உன்னுடைய இத்தனை நாளிகை உன் கூட இருக்கணும், ஸோ அதனால் நீ அனுமதி கொடுன்னு சொல்கிறாரு. எங்கே இருந்துக்கிறதுங்கிறத சொல்லுங்கிறாரு. தலை மேலே உட்காந்துக்குங்கன்றாரு. இவர் ராமகாரியம் பண்ணிகிட்ருக்காரு. சேத்து பந்தனம் நடக்குது. ஸ்ரீராம் ஜெய்ராம் ஸ்ரீராம் ஜெய்ராம்னு சொல்லிட்டு அந்த கல்லெல்லாம் டக்குன்னு வாலில் தூக்கி தலை மேலே வைக்கிறது. இவர் சனி தலை மேலே உட்காந்துட்ருக்காரு. அவருக்கு முடியல, சனிக்கு முடியலையாமா. அது பறக்கிறாரு, இது பண்ணுறாரு, கல்லை தூக்கி வச்சுக்கிறாரு, 1க்கு 4 கல்லை வைக்கிறாரு. வா சாமி நான் உன்னை பிடிக்க வந்தேன், கடைசியில் நான் உங்ககிட்ட மாட்டிட்டேனேன்னாரம்மா சனி பகவான். அப்படி ராமபக்தனான அந்த ஆஞ்சநேயன் சனியினுடைய, அப்போது சனி ஆஞ்சநேயருக்கு ஒரு வரத்தை கொடுக்குறாராம்மா. நான் பிடிக்கணும்னு உங்கிட்டு வந்து நீ தான் என்ன பிடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ உன்னை வழிபடக்கூடிய, உன் நாமங்களை சொல்லக்கூடிய, உன் புகழை பாடக்கூடியவர்களுக்கு என்னுடைய இந்த சனி தசையோ இந்த சனியினுடைய தாக்கங்களோ இருக்காதுன்னு ஒரு வரம் கொடுக்குறார். ராமபக்தரான ஹனுமான் மூல நட்சத்திரத்தில் பிறந்தார்னு சொல்லப்படுகிறது. ஒரு சில இடங்களில் நம்ம தமிழ்நாட்டில் மார்கழியில் கொண்டாடுறோம். இங்கே கர்நாடகா, ஆந்திரா, வடநாட்டு பகுதிகளில் இந்த ஹனுமன் ஜெயந்திங்கிறது சித்திரை மாதம்தான். அது சித்ரா பௌர்ணமி இருக்குது பாருங்க, அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி அவங்களுக்கு. தெலுங்கு கணக்கில் எடுத்திங்கன்னா சைத்திர பௌர்ணமிம்பாங்க. சைத்திர மாதங்கிறது சித்திரை. ஒரு சில நேரங்களில் ஒருங்கே சேர்ந்து வரும், ஒரு சில நேரங்களில் மாறி மாறி வரும். அங்கே சித்திரை நட்சத்திரமே ஆஞ்சநேயனுடையதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
அப்படி இந்த ஆஞ்சநேயன் அசாத்திய சாதக சுவாமின், அசாத்தியமான காரியங்களை சாதனை செய்யக்கூடியவன். நம்ம அவருடைய அந்த சுந்தரகாண்டம் பாருங்க, எத்தனை பெரிய காரியங்களை ரொம்ப சுலபமாக மதிநுட்பமாக எப்படி எதை கையாள வேண்டும்ங்கிறத நம்ம யாருக்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னா ஆஞ்சநேயர்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். சுந்தரகாண்டம் படிப்பதுங்கிறது ஏதோ பரிகாரம் அல்ல. சுந்தரகாண்டம் படிக்கிறப்ப அந்த நிகழ்வுகளை ஒவ்வொன்றையும் பார்க்குறப்போ நான் எப்படி செயல்பட வேண்டும்ங்கிறத அது சொல்லுது இல்லையா? அப்படி இந்த ஆஞ்சநேயருடைய அந்த புகழை கூறக்கூடியது இப்போ சுந்தரகாண்டம் இருக்குது, நிறைய விஷயங்கள், வாயுஸ்துதின்னு சொல்கிறோம், அது இருக்குது. ஹனுமன் சாலிசா தமிழில் துளசிதாசன்கிற ராம பக்தரால் இயற்றப்பட்ட ஒரு காவியம். ராமச்சரித்த மானஸ்ன்னு ஒன்று பண்ணார். ஹனுமன் சாலிசாங்கிறதையும் அவர் துளசிதாசர் பண்ணியிருக்கார். அந்த சுந்தரகாண்டம்ங்கிற பகுதி தான் அந்த ஹனுமன் சாலிசாவாக வந்து. ராமச்சரித்த மானசை விட ஹனுமன் சாலிசாவுக்கு ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இப்போ தினமும் குளித்து விட்டு தூய்மையான ஆடைகளை உடுத்தி, நம்ம இந்த படுக்கையில் படுத்து எந்திரிச்சு அதில் போட்ட ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். அந்த பூஜைகள் இதுக்குன்னு தனியாக ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு வச்சுக்கணுங்க, ரொம்ப முக்கியம். அப்போது அனுமனை மனதார வேண்டிக் கொண்டு அந்த ஆஞ்சநேயர் படத்து முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து ஹனுமன் சாலிசாவை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் 40 பாடல்கள் மொத்தம். ஹனுமன் சாலிசா எப்படி 40 பாடல்கள், நம்ம வாயுஸ்துதி ஹோமம் பண்ணோம் அதுவும் 40 பாடல்களை கொண்டது. அதே மாதிரி தான் இது ஹனுமன் சாலிசா. ஒவ்வொரு பாட்டு சொல்லி முடியிறப்பையும் ஒவ்வொரு மலர்களை அந்த ஆஞ்சநேயருடைய படத்திற்கு சமர்ப்பணம் செய்து, முக்கியமாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் ஆரம்பிங்க. அதை பார்ப்பது அல்லது கேட்பது, எனக்கு வரலைங்க, நமக்கு வாயில் நுழையிலைங்கன்னு கேளுங்க. அதை ஒலிக்க விட்டுட்டு புஸ்தகத்தையாவது பார்த்துட்டு இருக்கலாமே. இப்படி 100 நாட்கள் தொடர்ந்து செய்ய, 100 நாட்கள் 3 மாதம் தொடர்ந்து செய்ய வர 100 முறை பாராயணம் ஆகிடும். இந்த 100 முறை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுதலை அப்படிங்கிறார் துளசிதாசர். அதிலேயே சொல்லியிருக்கார். 100 நாள் தொடர்ந்து பண்ண பிறப்பு இறப்பு ரெண்டுமே இல்லையா? பிறந்தாதானே பிரச்சனை. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜட்டரே சயனம், ஆதிசங்கரர் சொன்ன மாதிரி பிறக்கிறேன் மீண்டும் பிறக்கிறேன் மீண்டும் பிறக்கிறேன், பிறவாமே வேண்டும் இறைவா, பிறந்தாலும் நான் உன்னை மறவாமே வேண்டும்னு கேட்டார் ஔவையார். அந்த மாதிரி பிறக்கக்கூடாதுங்க. பிறப்பு இறப்பு இல்லாத நிலையை ஒரு விஷயம் கொடுத்துரும், என் கர்மாவை முழுவதுமாக ஒரு விஷயம் கழித்து விடும் அப்படின்னா ஹனுமன் சாலிசா பண்ணுதுங்கிறாங்க.
ஹனுமன் சாலிசாவை தொடர்ந்து யார் படித்து 100 நாட்கள் பண்ணி முழு பலனை அடைய முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் அபியாசேன சித்தியதி வித்யா. படிப்பு அப்படிங்கிற விஷயமே பார்த்தா அபியாசிக்க அபியாசிக்க, மீண்டும் மீண்டும் பயிற்சி பயிற்சி முயற்சி பயிற்சி, எல்லா இடத்துலையுமே முயற்சியும் பயிற்சியும் இருந்துட்டா போகிறோம் இல்லையா? அதை செய்ய கண்டிப்பாக நமக்கு இந்த காரியங்கள் நடக்கிறது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். பிறப்பு இறப்பு இல்லாத நிலை கிடைச்சிட்டாவே போருமே. அதுக்கு தானே இத்தனை இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய விஷயங்களிலும் நான் தப்பித்து கொள்ள வேண்டும் இல்லையா? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னா அப்போ அருளும் பொருளும் சேர்ந்தல்ல கிடைக்கணும். அப்போ எது கொடுக்கும்? அப்போ இந்த ஹனுமன் சாலிசாவை தொடர்ந்து 100 நாட்கள் செய்து வர செவ்வாயிலேயோ சனியிலேயோ ஆரம்பிங்க. முக்கியமாக வளர்பிறை செவ்வாயோ வளர்பிறை சனிக்கிழமையிலோ ஆரம்பித்து இந்த ஹனுமன் சாலிசாவை படித்து பாராயணம் செய்ய நமக்கு எல்லாமே அது நமக்கு கூகுளில் எல்லாத்துலேயும் இருக்குது, புஸ்தகங்கள் இருக்குது, வாங்கி வச்சுட்டு கூகுளில் ஒரு 10 நாள் கேட்டிங்கன்னா மனப்பாடம் ஆகிடும், நம்ம பாடலாம். 38வது பாடலினுடைய நூற்பயன் சொல்லப்படுகிறது. 38வது பாடலில் ஹனுமன் சாலிசால 40 பாடல்கள் 38ல் அந்த பயனாக சொல்லியிருக்கான். பிறப்பு இறப்புங்கிற சக்கரத்துலேருந்து உன்னை விடுதலை பண்ணிடுவான்டான். அப்போ இந்த ஹனுமன் சாலிசாவை படிப்பதால் என்ன கிடைக்கும் எனக்கு? என்னங்க கிடைக்காது? எல்லாம் கிடைக்கும், அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஒரு பக்கம் அவர் ராமபக்தன், இன்னொரு பக்கம் அவரை சிவரூபமாக சொல்கிறார்கள், இன்னொரு பக்கம் அவர் மிகப்பெரிய ஒரு ஆச்சாரியன். ஆஞ்சநேயன் மாதிரி ஒரு ஆச்சாரியனை பார்க்க முடியாது, அவ்வளவு பெரிய ஆச்சாரியன். புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா மஜாட்யம் வாக்படுத்தஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். புத்தி பலம், பயமில்லாத ஒரு விஷயம், எல்லாத்தையும் தாங்கக்கூடிய அந்த சக்தி, இதை கொடுக்கக்கூடியது. என்ன கொடுக்க மாட்டார்? எல்லாம் கொடுப்பார். சகலமும் என்ன நம்ம விடாப்பிடியாக கெட்டியாக அவர் கால் வலிக்கிற மாதிரி கெட்டியாக பிடிச்சிக்கும். கேட்டால் தான் ஏன் கிடைக்கும் அப்படிம்பார் எங்கள் குருநார். அந்த மாதிரி எங்கள் குரு சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த இறைவனை விட்டவே மாட்டேன், அந்த சாமி கால் வலிக்கணும், அப்பா சாமி என்னை விட்டுடுறா அப்படின்னு. அப்படி திட நம்பிக்கையுடன் ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது கண்டிப்பாக எந்த விஷயமாக இருந்தாலும் ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது உடல் பலமாகும், ஆரோக்கியம் பெருகும், எதிரிகள் தொல்லைகள், காரிய தடை முழுவதுமாக நீங்கி சாதனையை படைப்பீர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும் உங்களுக்கு, அதிலிருந்தெல்லாம் உங்களுக்கு எதிர்கொள்ள துணை நிற்பதாக மட்டும் அல்ல, நினைத்தது நடக்கும், நினைத்தது நடக்கும். மன அமைதி, ஒரு அமைதி வாழ்க்கையில் உணர்ச்சிகளுக்கு எமோஷன் இடியட்ஸ்ன்னு சொல்லுவோம். எமோஷன், நம்ம உணர்ச்சிகள்னால் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எவ்வளவு இருக்குது. எல்லா நன்மைகளும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிப்பதாக அந்த அதிர்வலைகள் இருக்குல்ல, அந்த பாசிட்டிவ் அதிர்வலைகளை, பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக, உங்களுடைய அனைத்து எதிர்மறைகளும் நீங்கக்கூடியதாக இந்த ஹனுமன் சாலிசா படிப்பதனால் இருக்கும். மன அழுத்தம் குறையும்.
மன அழுத்தம் குறையும், பதற்றத்தை குறைக்கும், நல்ல எண்ணங்கள் உருவாகி எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் அசாத்தியமான காரிய சாதனை. எப்படி அவன் இலங்கை சென்று கண்டேன் சீதைன்னு சொன்னான், அந்த மாதிரி கடலை தாண்டக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனைன்னா நான் கடலை தாண்ட போகிறேன்னான்னு கேட்காதீங்க. கடலை தாண்டி சென்று படிக்கணும், கடல் தாண்டி சென்று நான் வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க, ஃப்ளைட்டில் தாண்டிடுவீங்க இல்லையா? அப்படி இந்த ஹனுமன் சாலிசாவை படிக்க மிகப்பெரிய பரிகாரங்க இதெல்லாம். சுந்தரகாண்டம், ஹனுமன் சாலிசா, ஹரிவாயுஸ்துதி நிறைய இருக்குது. நிறைய விஷயங்களை நம் முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி இந்த ஹனுமன் சாலிசா அசாத்தியமான காரியங்களை சாதிக்கக்கூடியதாக இருக்கும். கடைசி நாளில் இந்த ஹனுமனுக்கு பிடித்த 100வது நாள் ஹனுமனுக்கு பிடித்த வெண்ணெய், உளுந்து வடை, வெற்றிலை மாலைகளை எல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் படத்திலே போடலாம், இல்லை அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வழிபட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரசாத விநியோகம் செய்து வாங்க. எல்லா காரியங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.